வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கம் வலசையூர்ன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். கிணறு ஆழம் 33 அடி இருக்குது. 70 வருஷத்துக்கு முன்னாடி வெட்டின கிணறு தூர்வாரி இருக்காங்க. 1500 what BLDC motor, 63MM pipe size. நம்ம வந்ததே காலையில் 9 மணிக்கு தான் அங்கே வந்தோம். தண்ணியோட ப்ரெஷர் நல்லா வந்துட்டு ஒரு 5 அடி தூரத்துக்கு நல்லா ப்ரெஷராக போய் விழுந்துட்டு கிணறு ஃபுல்லாக சகதியாக இருக்குது குச்சி. ஏன்னா பழைய மரம் நிறைய குச்சி கொள்ளா இருந்திருக்குல்ல, ஜேசிபி விட்டு கிளியர் பண்ணியிருக்காங்க. அதனால் மோட்டாரில் 1 2 அடைச்சி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. டெஸ்டிங்காக கீழே பேனல் வச்சுருக்கோம். 550 வாட்டு பைபேசியல் பேனசோனிக் ஆங்கரு, 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 10 அம்சம் மோட்டார் ரன் ஆகிட்டு இருக்கு. நல்ல வெயில் இன்றைக்கி. ஃபுல்லாகவே இங்கே தேக்கு தோப்பு தான் வச்சுருக்காங்க. தேக்கு தோப்புக்குள்ளே கோழி நிறைய ஒருங்கிணைந்த கால்நடை வளர்ப்புலாம் பண்ணிகிட்ருக்காங்க. போரும் இருக்குது. இந்த இடத்துல கோழி செட்டு போட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக தேக்கு தோப்பு தான். இந்த பக்கம் பாக்கு, வாழை, அகத்தி இந்த மாதிரி ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு 1 ஏக்கருக்கு தான் தண்ணி சப்ளை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 600 வாட்டில் 900 அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தோம். இல்லை அவங்க ஃபியூச்சரில் கிணறு ஆழப்படுத்தினா எங்களுக்கு இந்த மோட்டார் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது 88 வரும் இந்த மோட்ரு. கம்ப்ளீட் எஸ்எஸ். இந்த மாதிரி சேறு சகதி இருக்கிற கிணறுக்குள்ளே போட்டோம்னாலும் நல்லா வெட்டி வீசு. ஏன்னா இம்ப்ளரும் வந்து எஸ்எஸ்லேயே வரும், அலுமினியம் வரும், இல்லைனா கேஸ்ட் அயன் வரும். அதெல்லாம் வந்து தாங்காது, லாக் ஆகிக்கும். இது வெட்டி அடிக்கிறதுனால எந்த மோட்டரே வேணும்னாங்க. நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துட்டு ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக முன்னாடி அங்கே வச்சுருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. கிணறுல ஒரு 15 அடியில் தண்ணி இருக்கும். ஃபுல்லாக வந்து சகதியாக தான் இருக்குது. ஒரு 15 அடி 16 அடி தண்ணி இருக்குது மொத்தமுமே. ஃபுல்லாக குச்சி தான். மோட்டார் விடும்போது மோட்டார் உள்ளே போகாத அளவுக்கு இந்த மரம் வேர் பெரிய பெரிய மரம் வந்துட்டுருக்கு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளியர் பண்ணி விட்ருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி தான் நமக்கு டைம் கிடச்சிது. அதனால் இன்றைக்கி வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சர்வீஸ் ஒர்க் இருக்கிறதுனால தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. டெஸ்டிங்காக பேனல் இங்கே வச்சுருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 4 மணி டைமு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கண்ட்ரோலர் வந்து உள்ள ரூம்குள்ளே வைக்க சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி உங்கள் போர்வெல் கம்ப்ரஸர் ப்ளஸ் வந்து 16 HP oil engine வச்சு கோழி பண்ணைக்கு தண்ணி இந்த வயலுக்கெல்லாம் விட்டுட்ருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 3000 to 4000 litre தண்ணி பம்ப் பண்ணுங்களா. இது உள்ளன்றதுனால வாட்டர் ப்ரூஃப் பாக்ஸுன்றதுனால பாக்ஸ் வேண்டான்னுட்டு. ஏன்னா பாக்ஸ் வந்து மீடியம் குவாலிட்டி போட்டிங்கன்னா 1600 ரூவா வரும், ஹெவி வந்து 3000 ரூபா வரும். அதனால் வேஸ்ட் ஆஃப் செலவுன்னு சொல்லிட்டு பாக்ஸ் வேண்டாம், ஓப்பன் டைப்லேயே வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. 16 amps DC MCB breaker. Motor on பண்ணியாச்சு. என்னென்னா இங்கே தேக்கு தோப்பு இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் டெய்லியும் வந்தால் போதும் அப்படின்ட்டாங்க. சுற்றியுமே தேக்கு தோப்பு 2:30 3 வரைக்கும் நல்லா ஓடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் இருக்காது. அதனால் ஆம்ஸ் ரேட்டிங் எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போம். 1.1 ஆம்ஸ் போகுது, அதுக்கு மேலே ஏறல, சுத்தமாக மறைச்சிக்கிச்சு. வாட்ஸ் வந்து 162, வோல்டேஜ் வந்து 143, RPM 1600 போய்கிட்டு இருக்கு.
தண்ணி இங்கேருந்து வயலுக்கு ஃபுல்லாகவே பாயிண்ட் ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணிவிட்டு எல்லாம் புஷ்ஷை கம்ப்ளீட்டாக அடித்து கொடுத்துட்டோம். தண்ணி நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் செட்டப் எல்லாமே motor wire, pipe, structure, solar, labour, வண்டி வாடகை எல்லாம் சேர்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுப்போம். பார்த்துக்கலாம். சில கஸ்டமர்ஸ் சில மெட்டீரியல் கொடுப்பாங்க, அது தவிர பில் பண்ணுவோம். இங்கே எதுவும் கொடுக்கல, ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும்தான். அது தவிர மற்றதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து பில் பண்ணிடுவோம். தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. Okay, bye.